Hello everyone, welcome to my channel The ICON. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் நாங்கள் இன்றைக்கி என்னத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வியட்நாமில் இருந்து இறந்து போன கிரிதரன் என்பவனுடைய உடலை இலங்கைக்கு கொண்டு வரதில் இருக்கின்ற இப்பத்திய நடவடிக்கைகள் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது தொடர்பாக தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் ஏகப்பட்ட வீடியோக்களை இதை பற்றி பேசிட்டேன். அதாவது வியட்நாமில் முன்னூற்றி மூன்று இலங்கையர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். அதில் இரண்டு பேர் வந்து தற்கொலை முயற்சி மேற்கொண்டு அதில் ஒருவர் வந்து இறந்து இப்போ அவருடைய உடலை கொண்டு வரதுக்கான நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்குது. இதில் நிறைய அரசியல் சார்ந்த நடவடிக்கைகளை நடைபெற்று கொண்டிருக்குது. அரசியல்வாதிகள் நிறைய பேர் வந்து இதற்காண்டி கதைச்சிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது வந்து நடந்தது கடந்த பதினெட்டாம் திகதி. இன்னைக்கு டிசம்பர் ஆகிட்டுது. நொ நவம்பர்ல வந்து பதினெட்டாம் திகதி தான் இந்த சம்பவம் வந்து நடந்திருந்தது. அவர் இறந்திருந்தார். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு முதலாம் திகதி. இத்தனை நாட்களாக அவர்களுடைய உடல் வியட்நாமில் தான் இருக்குது, இன்னும் இங்கே கொண்டு வரல. இப்படி இருக்கிறப்போ அவருடைய மனைவி வந்து என்ன கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க என்று பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க, இது வரைக்கும் பத்து லட்சத்தி நாற்பது லட்சம், அதாவது கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் வந்து தனக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறதாகவும், அதாவது அவங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பெண் வந்து கனடாவில் இருக்கிறாங்களாம். அவங்க வந்து ஒரு ஐம்பத்தைந்து பேரை சேர்த்து கிட்டத்தட்ட பத்து லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா காசு வந்து கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க இறந்தவரனுடைய மனைவிக்கு. ஸோ இந்த அளவு காசு வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதை தவிர ஏனைய நிறைய நிறுவனங்களும் வந்து உதவி செய்யறதாகவும் சொல்லியிருக்கிறதாகவும், ஆனாலும் இத்த வரைக்கும் தனக்கு உறுதியாக பத்து லட்சம் ரூபா தான் கிடைத்திருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இதற்காக நிறைய பேர் ஏகப்பட்ட தங்களுடைய கருத்துக்களை வந்து நான் பதிவிட்டிருந்த வீடியோக்களுக்குள்ள சொல்லியிருந்தாங்க. என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த காசை அவங்கள்ட்ட கொடுக்கறதுக்கு பதிலாக, அதாவது அந்த காசை செலவழித்து அந்த உடலை கொண்டு வரத்துக்கு பதிலாக அந்த பிள்ளைகளுக்கு வந்து கொடுக்கலாம், இல்லாட்டி அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காண்டு அதை அதை வந்து டெபாசிட் பண்ணலாம், அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து அவருடைய மனைவியினுடைய பதில் என்னவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்றாங்க என்னன்னா, பிள்ளைகளுக்கு வந்து இத்த வரைக்கும் தந்தை இறந்து விட்டார் என்றது வந்து தெரியாது, அதாவது உறுதிப்படுத்தி அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே என்னுடைய வீடியோக்குள்ளேயும் சொல்லியிருந்தேன். அவர்களுக்கு வந்து இதை பற்றி தெரிந்து கொள்றதுக்கான வயது இல்லை. ஏனென்றால் அவர்களுடைய மூத்த மகளிருக்கு பன்னிரெண்டு வயது தான் நிரம்பி இருக்கிறது. அப்படி இருக்கிறப்போ மற்ற பிள்ளைகள் எல்லாருமே ரொம்ப சின்ன பிள்ளைகள். அவங்களுக்கு வந்து உண்மையிலேயே தந்தை இறந்துட்டார்ன்றதை வந்து சொல்ல முடியாது. அவங்களும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏனென்றால் அந்த வயது கிடையாது, அவங்களுக்கு பக்குவப்படுற வயது கிடையாது. ஸோ அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இத்த வரைக்கும் பிள்ளைகள் எப்படி நினைச்சு கொண்டிருக்கிறாங்கன்னா, அப்பாவுக்கு ஏதோ பிரச்சனை, பட் அப்பா வேறு வேறுங்களை பார்க்கறதுக்கு சாக்லேட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வருவேர் என்ற அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்லாம் பிள்ளைகள் இருக்கிறாங்களாம். ஸோ அவங்களுக்கு வந்து அப்பா இருக்கிறார் என்ற அந்த ஏக்கத்தோடய அவங்கள வளர்த்து கொண்டு இல்லாம அவங்களுக்கு வந்து அப்பா இனிமேல் வரமாட்டார், அப்பா உயிரோட இல்லை என்றதை வந்து உறுதிப்படுத்துறதுக்காண்டி தான் தன்னுடைய கணவரனுடைய உடலை அவர் வந்து கேட்கிறாராம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, தன்னுடைய கணவர் வந்து இங்க நிறைய ஆட்களோட பழகி ரொம்பவே உறவினர்களோட சேர்ந்திருந்த ஆள் இன்றைக்கு அந்நிய நாட்டில யாரோட உதவியும் இல்லாம ஒரு அனாதை உடலாக அவரை அடக்கம் செய்யறதுக்கு வந்து தனக்கு விருப்பம் இல்லை. அப்படி அங்க அடக்கம் செய்தாலும் தனக்கு எந்த ஒரு வீடியோக்களோ இல்லாட்டி புகைப்படங்களோ வந்து தனக்கு தரமாட்டாங்களாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்களாம். ஸோ அதால வந்து தன்னால அப்படி விட முடியாது, அப்படி அப்படி என்னுடைய கணவரை ஒரு அனாதை பிணமாக நான் அங்க நல்லடக்கம் செய்யறதுக்கு நான் விட மாட்டேன், அவரை இங்க கொண்டு வந்து தான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் சொல்லியிருந்தார். ஸோ இதுல பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா உண்மையிலேயே நாங்கள் இந்த இதுக்கு வந்து கருத்து தெரிவிக்கும் போது எல்லாருமே நாங்கள் எங்களோட மனசுல இருக்கிற தனிப்பட்ட கருத்துக்களை சொல்லுவோம், இல்லையாண்டு இல்லை. பட் இது இந்த ஒரு விஷயத்துக்கு நாங்கள் நடுநிலையா நின்று பார்ப்போமாக இருந்தால், அதாவது இந்த பக்கமும் அந்த பக்கமும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பக்கமும் பார்ப்போமாக இருந்தால், அந்த குறிப்பிட்ட குடும்பத்து சூழ்நிலையிலிருந்து அந்த மனைவியினுடைய இடத்திலிருந்து நாங்கள் பார்ப்போமானால் உண்மையிலேயே உனக்கு முப்பது லட்சம் தரட்டுமா இல்லாட்டி உன்னுடைய கணவனுடைய உடல் வேணுமான்னு கேட்டால் கட்டாயம் எந்த மனைவியினுடைய தெரிவும் தன்னுடைய கட கணவனின் உடலாகத்தான் இருக்கும். அப்படி இருக்கிறப்போ இறந்த தன்னுடைய கணவரை இறுதியாக அட்லீஸ்ட் அந்த கடைசியாக அந்த ஒரு முறையாவது நான் பார்த்து விடலா பார்த்து விட மாட்டேனா என்ற ஒரு ஏக்கம் வந்து அந்த ஏக்கம் அந்த மனைவிக்கு இருக்கும். அதே மாதிரி தன்னுடைய பிள்ளைகளுக்கும் தன்னுடைய கணவனின் உடலை, அதாவது அவர்களுடைய தந்தையின் முகத்தை பார்க்கறதுக்கான கடைசி நிமிடங்களை கொடுக்கறதுக்கான ஒரு ஆசையும் வந்து எந்த ஒரு தாய்க்கும் இருக்கும். அப்படி இருக்கிறப்போ இதே நாங்கள் வெளியிலிருந்து பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே இப்ப என்னுடைய கருத்துக்களும் வந்து அங்கே இருந்து பார்க்கின்ற போது அப்படி இருக்கும். இதே வெளியிலிருந்து நாங்கள் பார்க்கின்ற போது எப்படி இருக்கும்? அந்த காசை முப்பது லட்சம் ரூபா கொடுத்து அந்த உடலை வந்து இங்க கொண்டு வந்தாலும் இங்க கொண்டு வந்து திருப்பி அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சிருக்க முடியாது இல்லையா? அது நிறையவே நிறைய நாட்கள் ஆகிவிட்டது. அதால ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரத்துக்கு இடையில அவரை நல்லடக்கம் செய்யணும். அப்படி இருக்கிறப்போ அவ்வளவு செலவழித்து ஒரு இறந்த உடலை கொண்டு வரத்துக்கு பதிலா அந்த முப்பது லட்சம் ரூபாயையும் பிள்ளைகளினுடைய எதிர்காலத்துக்காண்டி பயன்படுத்தலாம் அப்படின்றதுதான் பலதரப்பட்ட பேரினுடைய நோக்கமாக இருக்கிறது. இப்படி இருக்கிறப்போ ஒரு நடுநிலையாக இருந்துதான் இதுக்கு நாங்கள் யோசிக்க முடிய யோசிக்க முடியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய மனைவியினுடைய இடத்திலிருந்து பார்க்கின்றப்போ அந்த சிந்தனைகள் எண்ணங்கள் வந்து வித்தியாசமாகத்தான் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா எனக்கு நிறைய பேர் தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே வந்து இதே தான் சொல்லியிருந்தாங்க. அதாவது அந்த காசை பிள்ளைகளுக்கு கொடுக்கறது தான் சரி, தங்களுடைய தன்னுடைய பிள்ளைகளை பத்தி யோசிக்காம இறந்து போனவரை இங்க கொண்டு வர்றதையும் விட அந்த காசுகளை வந்து பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம்ன்ற மாதிரி தான் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இதை தாண்டி பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா உண்மையிலேயே அவருடைய கணவரை வழி அனுப்புகின்ற பொழுது மனைவிக்கு விருப்பம் இல்லை, அதாவது இப்படி போக தேவையில்லை, இங்கே இருக்கலாம்னு நிறைய தரம் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் இல்லாத பெரிய கப்பல் சேஃபா போயிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஏஜென்சியின் நம்பகத்தன்மையான வார்த்தைகளை நம்பித்தான் அவர் வந்து போயிருக்கிறார். ஸோ இதுல வந்து உண்மையிலேயே நாட்டு நிலைமை அவருடைய குடும்ப சூழ்நிலை வந்து அவரை இன்றைக்கு இந்த ஒரு பாதைக்கு இட்டு சென்று கடைசியில் இன்றைக்கு அவர் இறக்குற இறக்குற அளவுக்கு நேர்ந்திருக்குது. ஸோ பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இதுல இன்னொருத்தர் வந்து தன்னுடைய கமெண்டை சொல்லியிருந்தார். எப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்கச்சி ஒரு நல்ல அருமதி அருமையான பதிவு அப்படி என்று சொல்லி அவர் தன்னுடைய கருத்துக்களையும் சொல்லி இறுதியில் என்ன சொல்லியிருந்தாருன்னு சொல்லி சொன்னா, இந்த பதிவுக்கு வந்து அதாவது இவர்களுக்கு வந்து காசை செலவழித்த அந்த உடலை கொண்டு வரத்துக்கு பதிலாக அந்த பிள்ளைகளுக்கே காசை கொடுக்கலாம். இதை தாண்டி எல்லார்ட்டையும் உதவி கேட்கறதுக்கு பதிலாக அந்த குறிப்பிட்ட ஏஜென்சியை பிடிச்சு அவர்கிட்ட இருந்தே அந்த காசை மீட்கணும், அதுதான் சரியானதாக இருக்கும். இறந்தவரின் கூடிய அந்த இறப்புக்கும் வந்து ஒரு சரியான நியாயம் அப்போதுதான் கிடைத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கருத்தை சொல்லியிருந்தார். இதுல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அவர் சொன்ன கருத்துல வந்து இந்த கருத்தை நான் ஆமோதிக்கிறேன். அவர் நிறைய கருத்துகள் சொல்லியிருந்தார். அதுல வந்து இந்த கருத்தை நான் ஆமோதிக்கிறேன், இந்த ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும்னு விரும்பினேன். ஏனெண்டா அவர் சொல்லியிருந்தார் என்னென்னா, அந்த ஏஜென்சியை வந்து எல்லார்ட்டையும் நாங்கள் ஹெல்ப் கேட்கிறோம் இல்லையா, உதவி செய்யுங்க உதவி செய்யுங்கன்னு சொல்லி சொல்றப்போ அந்த குறிப்பிட்ட ஏஜென்சி வந்து அவர் எங்க இருக்கிறார் என்ன செய்கிறார் என்ற அந்த ஒரு தகவலே இல்லாமல் இருக்கிறது. இப்படி இருக்கிறப்போ அந்த போன முன்னூற்றி மூன்று நபர்களுடைய அத்தனை பேருனுடைய காசு வந்து அவர்கிட்ட இருக்குது. அப்போ கிட்டே அவர் ஒரு கோடா என்னன்னு சொல்றது ஒரு பெரிய லட்சாதிபதியாக அவர் இருக்கின்ற பொழுது இன்றைக்கு அவரிடம் காசு கொடுத்து இறந்து போன ஒரு நபரினுடைய குடும்பத்துக்கு வந்து ஏனையவர்கள் உதவ வேண்டிய ஒரு நிலைமை வந்து ஏற்பட்டிருக்குது. இப்படி இருக்கிறப்போ அந்த ஏஜென்சியை தேடி பிடிச்சி அவர்கிட்ட இருந்து அந்த காசை மீட்டு உரிய குடும்பத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். உண்மையிலேயே அந்த உரிய குடும்பம்ன்றதை விட மற்ற முன்னூற்றி இரண்டு நபர்களுக்கு வந்து கட்டாயமாக அவரிடமிருந்து காசை பெற்று இவர்கிட்ட கொடுக்கணும். அதுக்கு வந்து உண்மையிலேயே ஒரு மன என்னன்னு சொல்றது மனச்சாட்சி இருந்தாலும்னு சொல்லுவாங்க சில பேர், அல்லது ஒரு மனிதாபிமான அடிப்படையில் தன்னுடைய தவறை ஒப்புக்கொண்டு அவர் வந்து கொடுக்கலாம், அந்த காசை வந்து அந்த முன்னூற்றி ரெண்டு பேருக்கும் கொடுக்கலாம். ஆனாலும் அவர் தன்னுடைய சுயநலத்தை பார்த்து இன்றைக்கு அந்த முன்னூற்றி ரெண்டு குடும்பத்தையும் வந்து அவர்களுடைய மரண விளிம்பில கொண்டு போய் விடுறதுக்கு அவர் ஒரு காரணமாகிவிட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் உண்மையிலேயே ஒவ்வொரு நாளும் எப்படி நித்திர கொள்றாருன்றது தெரியல. ஸோ இப்படியான நிலைமை தான் இன்றைக்கு இருக்குது. என்னதான் இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய மனைவி ஆசைப்படுறதுலையும் வந்து எந்த ஒரு தவறும் கிடையாது. இறுதியாக என்னுடைய கணவரின் முகத்தை நான் பார்க்க வேண்டும், அதே மாதிரி பிள்ளைகளுக்கு வந்து உறுதிப்படுத்த வேண்டும் என்றதும் ஒரு விதத்துல நியாயம்தான். இன்னொரு பக்கத்துல மற்றவர்கள் சொல்ற கருத்தும் சரிதான். அந்த முப்பது லட்சத்தை கொடுத்து உடலை கொண்டு வர்றதுக்கு பதிலாக அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு பயன்படுத்த வேண்டும் என்று சொல்ற கருத்தும் உண்மையிலேயே சரியான கருத்து தான். இருந்தாலும் இத்த வரைக்கும் அவருக்கு வந்து பத்து லட்சம் ரூபாய் தான் கிடைச்சிருக்கு. இதை தாண்டி நிறைய உதவிகளையும் வந்து அவங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ யாராலையெல்லாம் உதவி செய்ய முடியுமோ அவங்களெல்லாம் அவர்களை தொடர்பு கொண்டு செய்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம். இதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இது தொடர்பா, அதாவது அவருடைய உடல் இங்கு கொண்டு வர்ற தொடர்பா அல்லாட்டி ஏனைய தகவல்கள் அங்கே இருக்கிற இளைஞர்களை பற்றின ஏனைய தகவல்களையும் வந்து நான் உங்களுக்கு உடனுக்குடன் சொல்லிக்கொண்டே இருப்பேன். ஸோ தொடர்ந்து நீங்கள் என்னுடைய சேனலை பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.